அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம காற்று மூலகத்தினுடைய உறுப்புகளும் அதனுடைய பணிகளும் பார்க்க போறோம். காற்று மூலக உறுப்புகள் நுரையீரல் மற்றும் பெருங்குடல், லங்ஸ் அண்ட் லார்ஜ் இன்டெஸ்டைன். இந்த நுரையீரல் ராஜ உறுப்பாவும் குளிர்ச்சி உறுப்பாவும் இருக்கு, அதாவது இன் உறுப்பா செயல்படுது. பெருங்குடல் துணை உறுப்பாவும் வெப்ப உறுப்பாவும் இருக்கு, அதாவது Yang உறுப்பாக செயல்படுது. காற்று மூலகத்தினுடைய வெளிப்புற உறுப்பு மூக்கு. காற்று மூலக உறுப்புகள்ல ஏதாவது உள்ள தொந்தரவு இருந்துச்சுன்னா அது மூக்கின் மூலமா வெளிப்படும். அதே மாதிரி இதனுடைய சுவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கார சுவை. ரொம்ப காரம் அதிகமா கேக்குறாங்க, இல்ல காரமே பிடிக்கல அப்படின்னா காற்று மூலக உறுப்புகள் வந்து சமநிலை அற்ற நிலையில இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி காற்று மூலகத்தினுடைய நிறம் வெள்ளை, குணம் துக்கம். இந்த மூலக சீர்கேடு இருக்கிறவங்க எப்பவுமே துக்கமாவே இருப்பாங்க. கழிவு சளி மூலமா வெளியேறும். காற்று மூலகத்தினுடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய ராஜ உறுப்பு நுரையீரல் அப்படின்னு சொன்னோம். நம்ம பிரபஞ்சத்திலிருந்து காற்றை சுவாசிக்கிறோம் இல்லையா, இந்த காற்றிலிருந்து ஆற்றலை பிரித்து உடலுக்கு கொடுக்கிற வேலையை நுரையீரல் செய்யுது. இப்ப நம்ம சுவாசிக்கும் போது அந்த காற்றுல பாத்தீங்கன்னா நச்சுக்கள் இருக்கும், நம்ம உடம்புக்கு தேவையில்லாத எதிரான பொருட்கள் இருக்கும். இந்த பொருட்களை எல்லாம் உள்ள போக விடாம வடிகட்டி தூய காற்றை தான் நுரையீரல் உள்ள அனுப்புது. அதே மாதிரி உடம்புல ஏற்கனவே தேங்கி உள்ள கழிவுகளை என்ன பண்ணும் அப்படின்னா சளி மூலமா வெளியேற்றும். சளி வந்து மூக்கின் வழியாக வெளியேற்றும். இதனுடைய வெளிப்புற உறுப்பு மூக்கு அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். அதே மாதிரி தோல் பராமரிப்புலையும் இந்த காற்று மூலகம் முக்கிய பங்கு வகிக்குது. தோல்ல ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதற்கு காற்று மூலக சீர்கேடு காரணமாக உள்ளது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த காற்று மூலகம் இயக்க குறைபாடு ஏற்படும் போதுதான் பெருங்குடலோட இயக்கம் குறைந்து மலச்சிக்கல் ஏற்படுகிறது. அப்ப மலச்சிக்கல், சளி இது எல்லாத்துக்குமே காரணம் காற்று மூலக சீர்கேடு. இந்த இரண்டு உறுப்புகளுமே இணைந்து உடலுக்கு தேவையான காற்று மூலமாக தேவைப்படுகிற ஆற்றலை உடலுக்கு கொடுக்குது. இந்த அதிகப்படியான நச்சு வந்து காத்துல இருக்கும்போது தான் நுரையீரலால அதை எதிர்கொள்ள முடியாம போய் நுரையீரல்ல இயக்க சீர்கேடு அடையுது. இப்ப இந்த மாதிரி தோல்ல ஏதாவது தொந்தரவுகள், இல்ல நுரையீரல்ல இயக்க சீர்கேடு, அதிகமான சளி, மலச்சிக்கல் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம காற்று மூலகத்தை சமநிலைக்கு கொண்டு வர்றதன் மூலமா இந்த தொந்தரவுகள்ல இருந்து விடுபடலாம்.